இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு தாய்க்கு தன் மகன் எப்பொழுதுமே இனியவன். அவர் அந்த அந்த மகன் தவறு செய்யும் போதும் கூட ஒரு தாயினுடைய அன்பு அந்த மகனுக்கு குறையாது. annai mariyal தன் மகன் இயேசு மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். அவருடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரியும். அன்பானவர்களே, ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு என்னவெல்லாம் செய்ய முற்படுகிறாரோ அவை அனைத்தையும் விட அதிகமாகவே annai mariyal செய்தார். குறிப்பாக தன் மகனோடு பயணிக்கிற தருணம், தன்னுடைய மகன் என்னவெல்லாம் படையிருக்கிறான் என்பது தெரிந்தும் அந்த மகனை முன்னே செல்ல வைப்பது, தன் மகன் எவ்வளவு துன்பம் அடையப் போகிறான் என்று தெரிந்தும் கடவுளுக்காக, மனித இனத்திற்காக அனைத்தையும் உள்ளே வைத்து கொண்டு மகனை அனுப்புகிறார். அன்னை மரியாளும் இயேசுவோடு பயணிக்கிறார். பிறந்தது முதல் இறப்பு வரை annai mariyal பயணிக்கிறார். இறந்தும் உயிர்த்தெழும் நேரம் வரை annai mariyal பயணிக்கிறார். உயிர்த்தெழுந்து இயேசு விண்ணகம் சென்ற பிறகும் கூட annai mariyal இயேசுவோடு, இயேசுவின் கொள்கைகளோடு, இயேசுவின் விழுமியங்களோடு பயணிக்கிறார். ஆதலால் தான் annai mariyal இந்த அளவுக்கு உயர்த்தப்படுகிறார். எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு துயரங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் அன்னை மரியாளுக்கும் சரி இயேசுவுக்கும் சரி, அவை அனைத்தோடும் annai mariyal பயணிக்கிறார். மிக மிக சிறப்பாக சிலுவை பாதையின் போது இயேசு சிலுவை சுமந்து கொண்டு போகிற அந்த தருணத்திலே annai mariyal உடன் இருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு எவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கிறார், பார்த்து உடன் பயணிக்கிறார். அன்பானவர்களே, annai mariyal மீட்பு திட்டத்தில் இயேசுவோடு இருந்தாள் என்பதை விட annai mariyal என்னாலும் இயேசுவோடு பயணித்தாள். அதனால் ஆதலால் தான் ஆதலால் தான் annai mariyal இன்றும் நம்மோடு பயணிக்கிறார். இயேசுவினுடைய விருப்பம் என்னவோ, கடவுளுடைய விருப்பம் என்னவோ, அதை நம்மீது இன்றும் நமக்காக சொல்லிக்கொண்டு திருத்தி கொண்டு நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறார் annai mariyal. நாமும் இயேசுவோடு பயணிக்க வேண்டும் என்பதற்காக annai mariyal இன்று நம்மோடு வீற்றிருக்கிறார், நம்மை அழைக்கிறார்.
சிந்திப்போம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை. எவ்வாறு annai mariyal இயேசுவோடு பயணித்தாரோ அதே போல நாமும் இயேசுவோடு பயணிக்க முற்படுவோம். இயேசுவினுடைய கொள்கைகளோடு விழுமியங்களோடு நாமும் பயணிக்க முற்படுவோம். கண்டிப்பாக annai mariyal இயேசுவிடமிருந்து, அவர் மகன் இயேசுவிடமிருந்து நமக்கு தேவையான வரங்களை வாரி அள்ளி தருவார். மரியே வாழ்க.